போனா அந்த ஈரக்கோலை தொண்டை குழிக்கு வர்ற மாதிரி இருக்கும். அப்படி மேல போகும்போதுங்க என்ன தெரியும், அந்த ஈரக்கோலை அப்படி புடுங்கிக்கிட்டு தொண்டை குழிக்கு வர்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங் உண்டாகும். அந்த மாதிரி இதயம் இப்படி சுருங்கி போய் இங்க கூடியாந்துரும். இங்க இருக்கிற இதயம் இப்படி ஏறிக்கும், மேல போக போக அப்படிதான் ஏற்படும். லிப்ட் கண்டுபிடிச்ச காலத்துல இதை உணர இயலும். அல்லது விமானத்துல அந்த டேக் ஆஃப் ஆகும் பொழுது என்ன செய்ய முடியும், அப்படி ஏறும் பொழுது நமக்கு வந்து அது உணர முடியும். இப்படி ஏறும் அப்படி மேல போகும். பெல்ட் எல்லாம் கட்டிக்க சொல்றான், எதுக்கு விழுந்துருவீங்க, விழுவலாம் மாட்டேன் எவனுமே. எது கட்டுறான்? ஒரு தைரியத்தை மனசு சைக்காலஜிக்கலா நமக்கு ஒரு தைரியத்தை தர்றதுக்காக வேண்டி. அப்படி ஏத்தும் போது நம்ம கிரிப்பா தான் இருக்கணும். வேற ஒண்ணு அதை உட்காந்துட்டு அவன் ஏறு வருஷம் நடந்துட்டு தானே போறாள், உழுவா செய்யறாள்வோ, அவன் உழுவ மாட்டான். அப்ப எதுக்கு சொல்றான்? அது தைரியத்துக்காக சொல்றான். அப்படி எதையும் ஏறும். இது விமான பயணம் கண்டுபிடிச்ச காலத்துல ஓகே, அல்ல லிப்ட் கண்டுபிடிச்ச காலத்துல ஓகே. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி மேலே ஏறினா இப்படி ஆகும்னு எப்படி தெரியும்? அல்லாஹ் Quran ல சொல்றான். எப்படி சொல்றான்னு பாருங்க. ஃபமன் யுரிதில்லாஹு அன் யஹ்தியஹு யஷ்ரஹு சத்ரஹு லில் Islam. யாருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட நாடுகிறானோ அவனுக்கு Islam த்தை ஏற்றுக்கொள்ளத்தக்க அளவுக்கு அவனுடைய இதயத்தை விசாலப்படுத்துகிறான், இதயத்தை விசாலப்படுத்துகிறான். ஒமை யுரிது அன் யுதில்லஹு, யாரை தவறான வழியில் செலுத்த நாடுகிறானோ யஜால் சத்ரஹு லைகா, அவனுடைய இதயத்தை சுருங்க செய்து விடுகிறான். இது ஒரு செய்தியை சொல்லுது, வேற செய்தி சொல்லுது. அதுக்கு உதாரணம் காட்டுறான் அல்லாஹ். எப்படி சுருங்க செய்கிறான் தெரியுமா? அன்னமா யஸ்அது ஃபிஸ்ஸமா, வானத்திலே ஏறி செல்பவனுடைய இதயம் சுருங்குமே அந்த மாதிரி சுருங்குது. எப்படி உதாரணம் காட்டுறான்? அல்லாஹ் சொல்ற செய்தி வேற, அறிவுரை தான் சொல்றான். யாரு ஒருத்தனுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட நடக்கிறானோ இதயத்தை விசாலமாக்குறான், யாருக்கு வழிகேட்டுல விட்டுறானோ எதையும் சுருங்கி போயிடுதுன்ட்டான். எதையும் சுருங்கி போயிடுதுங்கிறது உதாரணம் காட்டுறான். யாருடைய இதயம் மாதிரி சுருங்குது தெரியுமா? கண்ணமா எஸ் அது விசமா, வானத்திலே மேலேறி செல்கிறானே அவனுடைய இதயம் சுருங்குவது போல சுருங்கி விடுகிறது. அவன் மேலேறி செல்பவனுடைய இதயம் சுருங்கும். இருபதாம் நூற்றாண்டுடைய கண்டுபிடிப்பு இது. மேலே ஏறி போனவனுடைய இதயம் சுருங்குங்கிறது இந்த நூற்றாண்டு கண்டுபிடிப்பு. முகமதுக்கு எப்படி தெரியும்? பாக்கெட் விட்டார் அவரு, விமானத்துல போனாரா? எப்படி இப்ப ஆயிரத்தி அவருக்கு எப்படி சொல்ல முடியுது? விண்வெளி பயணம் போன்னு சொல்றாரு, அவருக்கு பவர் உண்டாகிட்டு போங்கிறாரு. போனால் எந்த மாதிரி அனுபவம் இருக்குமோ அதையும் சேர்த்து சொல்றாருன்னு சொன்னா இது கடவுள் வார்த்தை இல்லையா? கடவுளை தவிர யாருக்கு அன்னைக்கு சொல்லியிருக்க முடியும்? அல்லது இந்த காலத்துல வாழ்ந்தவர் அந்த சொல்லியிருக்க முடியும். ஒண்ணு முகமது இருபதாம் நூற்றாண்டுல வாழ்ந்தவரா இருக்கணும், அவர் வாழல அப்படின்னா யாருடைய வார்த்தையா இருக்கணும்? அவரை என்னையும் உங்களை எல்லாத்தையும் படைச்ச கடவுளுடைய சொல்லாக இருக்க வேண்டும் என்று சந்தேகத்துக்கு இடம் இல்லாம புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி இன்னொரு அதிசயத்தை பாருங்க. இப்ப வரும் ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம் என்று கேட்டீங்க என்று சொன்னா கண்ணை மூடிட்டு எல்லாரும் சொல்லுவோம். எத்தனை மாசம்?
எத்தனை மாசம் தம்பி வருஷத்துக்கு? பன்னெண்டு. இந்த வருஷத்துக்கு பன்னெண்டுங்கிறாங்களே, இது எப்ப கண்டுபிடிச்சாங்க தெரியுமா? இப்பதான் பன்னெண்டு சாதாரண ஆயிடுச்சு. இந்த கிரிகோரியன் அவன் வந்த பிறகுதான், அவன் ஆர்டர் போட்ட பிறகுதான் அது ஒரு பன்னெண்டு மாசம் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி என்ன கிறுக்குத்தனம் பண்ணாங்க தெரியுமா? இருபது மாசம்டாங்க, பதினெட்டு மாசம்டாங்க, பத்தொன்பது மாசம்டாங்க, பதினோரு மாசம்டாங்க, ஆறு மாசம்டாங்க. ஒரு காலத்துல ஒரு காலம் இருக்கு. அவன் அவன் வந்து அவன் ஜூலியஸ் சீசர் வந்தான், அவன் பேர்ல ஜூலியன் ஒரு மாசத்தை உண்டாக்கிட்டான். அகஸ்டஸ் ஒரு மன்னன் வந்தான், அவன் பேர்ல ஆகஸ்ட் ஒண்ணு உண்டாக்கிட்டான். அவன் என்ன பண்ணான், உனக்கு மட்டும் முப்பது, எனக்கு மட்டும் முப்பத்தி ஒன்னா, ரெண்டு மாசம் தொடர்ந்து வருமுங்க. என்ன பண்ணாங்க அந்த காலத்துல, ஒன்னு முப்பத்தொன்னு, ஒன்னு முப்பது, ஒன்னு முப்பத்தொன்னு, ஒன்னு முப்பதுன்னு வச்சாங்க. ஜனவரி முப்பத்தொன்னு, பிப்ரவரி முப்பது, முப்பது ஆரம்பத்துல, மார்ச் முப்பத்தொன்னு, ஏப்ரல் முப்பது, இப்படியே ஒண்ணு விட்டு ஒண்ணு வரும். ரெண்டு மாசம் தொடர்ந்து முப்பத்தொன்னு வரும். அது எங்க ஜூலையிலே ஆகஸ்ட்ல, ஜூலையிலே ஆகஸ்ட்ல வரும். இவன் ஆகஸ்ட் மண்ண பார்த்தா, நீ அந்த ஜூலை அவன் பேர்ல உள்ள முப்பத்தொன்னு எனக்கு மட்டும் முப்பதா, அவனுக்கு போட்டியா, ஜூலைக்கு போட்டியா, ஜூலியஸுக்கு போட்டியா, என்ன பண்ணிவிட்டான், பிப்ரவரியில பிப்ரவரியில ஒரு நாளை தூக்கி போட்டு இதுல சேர்த்துக்கிட்டான். அதுக்கு முப்பத்தொன்னா போச்சு. இவங்க எந்த கூத்து பண்ணிருக்காங்க இந்த பன்னெண்டு மாசம் கண்டுபிடிக்கிறது பாருங்க. பன்னெண்டு, அதாவது பன்னெண்டு மாசங்கிறது சூரியனை பூமி சுற்றி வருவதற்குரிய காலம். அதான காலம். வருஷம் வருஷத்துக்கு வருஷத்துக்கு என்ன அளவுகோல்னு கேட்டா, சூரியனை பூமி சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் எவ்வளவு. இதை சொல்வதுல ஒரு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் உலக கிறுக்குத்தனங்கள்லாம் பண்ணாங்க. அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இந்த காலண்டர் எடுத்து பாத்தீங்கன்னா எத்தனை வகை காலண்டரு, ஒருத்தருக்கு பதினெட்டு மாசம் தான், முப்பது மாசம் தான், நாற்பது மாசம் தான். இந்த பூமி உலகத்தை சூரியனை சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ற காலம் எவ்வளவுங்கிறத கண்டுபிடிக்க இவ்வளவு நாளாயிடுச்சு. முகமது சொல்றாரு, எழுத படிக்க தெரியாத அந்த முகமது சொல்றாரு, என்ன சொல்றாரு? இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்தல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹ்ரா, அல்லாஹ்விடத்திலே மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு தான். சுத்தி வளைச்சுக்கிட்டு இல்ல, தெளிவா சொல்லக்கூடிய உண்மை. வருஷத்துக்கு மாதம் பன்னெண்டு தான். பன்னெண்டு மாதத்தில் சந்திரன் பூமி சூரியனை ஒரு சுத்து சுத்தி முடிக்குது. இதை யாருக்கே சொல்ல முடியும்? ஜூலியஸ் சீசர் காலத்துல சொல்ல முடியல, அகஸ்டஸ் காலத்துல சொல்ல முடியல. ஒரு பாதிரியார், கிரிகோரியன் பாதிரியார் வந்து கண்டுபிடிச்சு செம்மைப்படுத்துறான். இதுக்கு முன்னாடியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட வேதத்தில் இருக்கிறது. எப்படி இருக்கிறது? இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரா. இது சூரத்து தௌபாவுல ஒன்பதாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஆறாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். மாதங்களின் எண்ணிக்கை அல்லாஹ்விடத்தில் பனிரெண்டு தான். ஃபீ கிதாபில்லா, இது அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் உள்ளது. எப்ப இருந்து பன்னெண்டு? ஜூலியஸ் சீசர் காலத்தில் இருந்தா யௌம ஹலக்கல்லாஹு சமா யௌம ஹலக்க சமாவாத்தி வல் அர்த், வானங்களையும் பூமியையும் படைத்த நாளில் இருந்து. Quran சொல்லுகிறது, அறைகிறது, அடை வானங்களையும் பூமியையும் படைத்த நாளில் இருந்து.
வருஷத்துக்கு பன்னெண்டு மாசம் தான் இந்த பூமி சூரியனை சுத்துவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் பனிரெண்டு மாதங்கள் தான் என்று திருமறை Quran. அன்னைக்கு இவன் கேட்க மாட்டேன்ட்டாங்க. Quran ல இருக்கிற கேட்காம ஒரு பார்த்து ரெண்டு வரியில இது தெரிஞ்சுட்டு போற விஷயத்துக்கு ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க பல வருஷங்களை. Quran வந்த பிறகு ஆராய்ச்சி பண்ணாங்க. Quran வர்றதுக்கு முன்னாடி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருஷத்துக்கு பன்னெண்டு போயிட்டாங்க. அப்ப பன்னெண்டு மாசம் தான் இருக்குங்கிற இந்த நாலேஜ் உங்களுக்கு சின்ன பையனுக்கு தெரியுது. அறுநூறு எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய மேதைகளுக்கு தெரியல, பெரிய பஞ்சாங்கம் கணித்தவர்களுக்கு தெரியல. ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி எழுத படிக்க தெரியாத முகமதுக்கு தெரியுது. சுபஹானல்லாஹ். இது மனுஷன் சொல்ல, மனுஷனுக்கு சொல்ல இயலுமா? மனிதனுடைய வார்த்தை நீங்க நினைக்கிறீங்களா? அல்லாஹ் அக்பர். அதே மாதிரி இன்னொரு அதிசயத்தை கேளுங்க. நம்ம ஊர் கடல் இருக்கு, பலவிதமான கடல்கள் உலகத்தில் இருக்குதுங்க. செங்கடல், கருங்கடல், அது அது கலரை வச்சுக்கிட்டு பேர் வச்சிருக்கிறான். அது இருக்கிற நிலப்பரப்பை வைத்துக் கொண்டு அரபிக்கடல், வங்காள விரிகுடா, அது எந்தெந்த பகுதியை ஒட்டி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கிறான், பேர்களை வைத்திருக்கிறான். இந்த கடல்களுக்கு மத்தியில ஒரு கடலுக்கும் மறுகடலுக்கு மத்தியில இப்படி ரெண்டு கடல் வருது, இப்படி ஒண்ணு வருது, ரெண்டு கடல் சேர்ந்துருக்கு. கடல் சேர்ற இடத்த நீங்க பார்க்கணும்னா கன்னியாகுமரிக்கு போங்க. கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னு சொன்னா மூன்று கடல்கள் அங்க ஒண்ணு சேரும். சூரியன் கடலிலே உதித்து கடலிலே மறையும். உங்களுக்கு கடல்ல உதிக்கிறத தான் பாப்பீங்க, மறையிறது அத்தலாம் குளத்தெல்லாம் மறையும். அத்தலாம் எங்க ஊர்ல உள்ள குளம் மறையிறது எங்க இருக்கு, எங்க பாப்பீங்க? இந்த குளத்து, இப்ப அந்த குளம் இல்ல, குளத்துல மறையுமே தவிர எங்க மறையாது, கடல்ல மறையாது. கன்னியாகுமரிக்கு போனீங்கன்னா இங்கிட்டும் கடல், இங்கிட்டும் கடல், மூணு கடல் ஒன்னா சேருதுல. இந்த கடல்ல அப்படி உதிச்சு இந்த கடல்ல மறையும். அதை பாக்குறதுக்காக போவான். சன்ரைஸும் சன்செட்டும் பாக்குறதுக்குன்னு ஒரு கூட்டம். அந்த கடல்ல மறைகிற அந்த அதிசயத்தை பார்க்கும்போது, அந்த கலரை பார்க்கும்போது அதை ரசிப்பான் அப்படி. அப்ப கடல்கள் பல கடல் இருக்கு, சொல்ல வர்றேன். கன்னியாகுமரியில மூன்று கடல்கள் ஒன்னா சேருது, திரிவேணி சங்கமம்ங்கிறான். மூன்று ஆறுகள் சேர்ற இடத்த திரிவேணி சங்கமம்னு சொல்லுவான். இது மூன்று கடல்கள் சங்கமிக்கிற இடம், முக்கூடல். அப்ப இந்த மூணு கடல் சங்கமிக்கிற இடத்துல இருக்கும் பொழுது மூணு கடல் தண்ணியும் ஒரே மாதிரியானது கிடையாது. நிறத்துல வித்தியாசம் இருக்கும், அதுல உள்ள அடர்த்தியில வித்தியாசம் இருக்கும், அதில் கிடைக்கிற உப்புல வித்தியாசம் இருக்கும், அதுல கலந்திருக்கிற கிருமிகள்ல வித்தியாசம் இருக்கும், அதுல கலந்திருக்கிற பாசித்தன்மையில வித்தியாசம் இருக்கும். எல்லாம் ஒரே அளவா இருக்காது. இங்க இந்த கடல்ல ஒரு டம்ளர் தண்ணி, அந்த கடல்ல பக்கத்து பக்கத்துல இருக்கும், இப்படி ஒட்டிக்கிறதா இருக்கும், செவர்லாம் எழுப்பியிருக்காது. மூணு கடல் சொல்லிக்கிற வேண்டியதுதான். இப்ப இப்படி சேர்ந்துருக்கும், எல்லாம் ஒன்னதான் இருக்கும், முட்டிக்கிட்டு தான் நிற்கும். அப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம ஆறும் கடலும் கலக்கும்போது ஒன்னா இருக்கு இல்லையா? ஆறும் கடலும் கலந்துருக்கு, செவர்ல தடுத்து வச்சிருக்குது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆராய்ச்சி பண்றாங்க தண்ணி எடுத்துக்கிட்டு. ஒரு கிறிஸ்தவ அறிஞன், பேரு நினைவுல இல்ல, அவன் ஆராய்ச்சி பண்றான். என்ன ஆராய்ச்சி பண்றான்? கட இந்த ஆயத்தை படிச்சுட்டான். Quran ஐ குறை சொல்றதுக்காக வேண்டிய Quran ல ஒரு ஆயத்து இருக்குது, மரஜல் பஹ்ரைன் யல்தகியான், இரண்டு கடல்கள் ஒன்றோடு ஒன்று சங்கமிக்கின்றன. பைனஹுமா பர்சகுன், ரெண்டுக்கு மத்தியிலே ஒரு திரை இருக்கிறது.
லா யப்கியான், ஒன்றோடு ஒன்று கலந்து விடாது, கடந்து விடாது. Quran உடைய வசனம் இது. சூரத்து ரஹ்மான்ல நீங்க பார்க்கலாம். இன்னும் பல ஏராளமான வசனங்கள் சூரத்து ஃபாத்திர்ல பன்னெண்டாவது வசனத்தை பார்க்கலாம். அதே மாதிரி ஃபுர்கான்ல ஐம்பத்தி மூணாவது வசனத்தை பார்க்கலாம். சூரத்து நம்ல்ல அறுபத்தி ஒன்னாவது வசனத்தை பார்க்கலாம். பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். அம்மன் ஜஅல அர்ல கிராரன் வஜஅல ஹிலாலஹா அன்ஹாரன் வஜஅல லஹா ரவாசிய வஜஅல பைனல் பஹ்ரைன் ஹாஜிஸா. இரண்டு கடல்களுக்கு மத்தியில தடுப்பை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றானே, அவனை யாடா நிராகரிக்கிறீர்கள் அல்லாஹ் கேட்கிறான். இப்படி பல இடங்கள்ல சூரத்து ரஹ்மான்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ரஹ்மான்ல பத்தொன்பது வசனம். இப்படி Quran ல ஒரு நாலு ஐந்து இடங்களில கடல்களை பற்றி பேசுகிறான். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை தூதரா இல்லாத வெறும் முகமதா இருந்தால் அவர் ஒரு நாளும் கடல் பிரயாணம் செய்தது இல்லை, கடலுக்கு போனது கிடையாது. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடல் பிரயாண கப்பல்